குழந்தையாக இருந்த அவன் தவழ்ந்து தன் வீட்டு தோட்டத்திற்குச் செல்வான். அங்கிருந்த ஆப்பிள் மரத்தின் நிழலில் தங்குவான். அதனை சுற்றி சுற்றி வந்து விளையாடுவான். இப்படியே அந்த ஆப்பிள் மரத்துடன் எப்பொழுதும் காலத்தை கழித்து வந்தான். அந்த மரமும் அவனிடம் அன்பு காட்டியது. ஆண்டுகள் சில சென்றன. சிறுவனானான் அவன். இப்பொழுது அவன் எப்பொழுதோ ஒரு முறைதான் தோட்டத்திற்கு வந்தான். தன் அருகே வந்த அவனை பார்த்து, நீ ஏன் முன்பு போல இப்பொழுது என்னுடன் விளையாடுவது இல்லை? பல நாட்களாக உன்னை இங்கே பார்க்கவில்லையே. எதுவாக இருந்தாலும் தயங்காமல் என்னிடம் சொல் என்று அன்புடன் கேட்டது அந்த மரம். உன்னை சுற்றி வந்து விளையாட நான் என்ன சின்ன குழந்தையா? இப்பொழுது நான் சிறுவனாகி விட்டேன். விளையாட்டுப் பொருட்கள் இருந்தால் நான் அவற்றுடன் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருப்பேன் என்றான் அவன். இவ்வளவுதானா? என்னிடம் உள்ள பழங்களை எல்லாம் எடுத்துக்கொள். அவற்றை விற்று விளையாட்டுப் பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சியாக இரு என்றது அது. அதன்படியே ஆப்பிள் பழங்களை விற்று விளையாட்டுப் பொருட்களை வாங்கினான். ஆண்டுகள் பல சென்றன. அவனுக்கு திருமணமும் ஆனது. கவலை தோய்ந்த முகத்துடன் அந்த மரத்தின் அருகில் வந்தான் அவன். ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டது அது. நானும் என் மனைவியும் குடியிருக்க ஒரு வீடு இல்லை. வீட்டிற்கு என்ன செய்வது என்ற கவலை என்னை வாட்டுகிறது என்றான் அவன். தன்னால் முடிந்த உதவியை அவனுக்கு செய்ய நினைத்தது அந்த மரம். என் அடிமரத்தையும் கிளைகளையும் வெட்டு, நிறைய பலகைகள் கிடைக்கும். அவற்றை வைத்து வீடு கட்டிக்கொள் என்றது அது. அது சொன்னது போலவே அந்த மரத்தை வெட்டினான். அந்த பலகையை வைத்து வீடு கட்டி கொண்டான். பல ஆண்டுகள் சென்றன. தள்ளாடும் முதியவனானான் அவன். தோட்டத்திற்கு வந்தான். ஆப்பிள் மரம் இருந்த இடத்தில் காய்ந்த வேர்தான் கிடந்தது. அவன் கவலையோடு இருப்பதை அந்த வேர் பார்த்தது. இப்பொழுதும் உனக்கு உதவி செய்ய நினைக்கிறேன். உதவி செய்ய என்னிடம் எந்த பொருளும் இல்லையே, என்ன செய்வேன் என்று வருத்தத்துடன் சொன்னது. தாயே, உன் மடியில் படுத்துக்கொண்டால் என் உள்ளம் அமைதி அடையும் என்றான் அவன். அந்த வேரில் தலை வைத்து படுத்தான். அவன் கவலை போன இடம் தெரியவே இல்லை. அன்பு மகனுக்கு இப்பொழுது உதவி செய்ய முடிந்ததே என்று மகிழ்ந்தது அந்த வேர்.